நீங்கள் ஒரு பட்டா கேட்டு மனு செய்கிறீங்க. மனு கேட்டது அடிப்படையின் மேலே யார் உங்களை இவருக்கு பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பேர் அப்ஜெக்ஷன் பண்ணலாம், அப்ஜெக்ஷன் பண்ணாமல் கூட இருக்கலாம். அப்படி அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா அவருக்கு நோட்டீஸ் போயிட்டு அவரும் அப்பீர் ஆகுவார். இப்போ ரெண்டு பேரும் மனு கொடுத்தவரும் எதிர்வாதியும் வந்து அப்பீர் ஆகுறீங்க தாசில்தார் முன்னாடி. அப்போ தாசில்தார் என்ன பண்ணணும், உரிய விசாரித்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும். அப்படி உத்தரவு பிற பிறப்பிக்காம இந்த காரணத்தினால இவருக்கு பட்டா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கலாம். அப்படி இல்லை இவருக்கு பட்டாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு காரணம் ஒன்று சொல்லணும், அதுக்கு ஒரு உத்தரவும் போடணும். அப்படி உத்தரவு போடாமல் அவர் கால நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. நான் உத்தரவு போட்டது ஜனவரியில போட்டேன், அவர் டிசம்பர் வரைக்கும் இன்னும் உத்தரவு போடாமல் இருக்காரு, இல்லை மேற்கொண்டு ரெண்டு வருஷமும் ஐ எனக்கு உத்தரவு போடாமல் இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா மாண்பு உயர்நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் ஒரு writ petition, writ of mandamus அப்படின்னு சொல்லுவோம், செயலுறுத்து நீதி பேராணை, இந்த மனு நீங்கள் தாக்கல் செஞ்சீங்கன்னா அந்த மனுவின் அடிப்படையில் ஒரு அபிடவிட் போடுவீங்க. அந்த அபிடவிட்டில் இந்த மாதிரி நான் இந்த தேதியில் ஒரு மனு செஞ்சிருந்தேன், தாசில்தார் எந்த ஒரு முடிவும் சொல்லாமல் ஒரு உத்தரவும் போடாமல் அவர் கால நீட்டிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, எனக்கு என்னோட மனுவின்பால் எந்த உத்தரவும் அவர் பிறப்பிக்கவே இல்லை, அதனால உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சு எனக்கு குறிப்பிட்ட தேதியில வந்து எனக்கு முடிச்சு இந்த விசாரணையை மேற்கொண்டு முடிச்சு ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் கேட்டீங்கன்னா மாண்புமிகு உதவி உயர்நீதிமன்றம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பெட்டிஷனை ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு எட்டு வாரம் ஒரு ஆறு வாரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தாசில்தாருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுப்பாங்க. உங்கள் மனுவின்பால் சீக்கிரம் உரிய நடவடிக்கை எடுத்து தாசில்தார் தந்தே ஆகணும். அதுக்கு தான் நம்ம உயர்நீதிமன்றத்தை ஆறணும். ஏன்னா நம்ம போயோ இல்லை வேற யார் ரெக்கமெண்டேஷனோ, ஒரு எம்எல்ஏ சொல்கிறாங்க முடிச்சு கொடுக்கல, ஒரு எனக்கு தெரிஞ்சவர் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கார் அவர் சொல்லி எனக்கு முடிச்சு கொடுக்கல அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஏன்னா அபிஷியலை பொறுத்தளவுக்கு நம்ம என்னதான் ஒரு சில தாசில்தாரும் ஆர்டிஓவும் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருக்கும். ஏன்னா அவர் நான் எதை சொன்னாலும் உன்னோட கேஸ் அதெல்லாம் பார்க்க முடியாது வைக்க முடியும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இந்த இன்னொரு தாசில்தார் கரெக்டாக இருக்காரு அப்படின்ற ரீதியிலெல்லாம் வரும். இந்த மாதிரி ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுக வேண்டிய நிலைமையில இருக்கோம். அதனால அணுகித்தான் ஆகணும். அணுகுனீங்கன்னா அந்த பரிகாரம் கிடைக்கும். ரிட் ஆஃப் மேண்டாமஸ் செயலுறுத்து நீதி பேராணை அதுக்கு பேர். கண்டிப்பாக இந்த ரிட் பெட்டிஷன் நீங்கள் போட்டீங்கன்னா நீதியின்பால் உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.